Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட இந்த டெய்லி டெலிஸ் மூலிமா கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க தேவன் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிறவங்கள் அனைவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் சேமமாய் சுகமாய் இருக்கிறீங்க கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நிச்சயமாகவே கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதித்து உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய போகிறார். இந்த நாளில் கூட வேத புஸ்தகத்திலே யோப் என்ற புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிப்போம். Job chapter 42 verse 2. கர்த்தருடைய வார்த்தை எப்படியா சொல்கிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்ததை தடைப்படாதிரும். ஆமேன். அன்பார்களே, பக்தனாகிய யோபு இப்படியா சொல்கிறார், தேவரீர் நீ சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவன். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில கூட ஏசப்பா இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், நான் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கேன், நான் இன்றைக்கு ஜீவிக்கிற தேவனா இருக்கிற. பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள், வியாதிகள், இழப்புகள். ஆனாலும் யோபுக்கு ஏசப்பா மேல ஒரு நம்பிக்கை பாருங்க. ஏசப்பா யோபை எப்படியெல்லாம் ஆசீர்வதித்தாருன்னு நம்மளுக்கு தெரியும். யோபுக்கு முன்னிருந்த பார்க்கில கர்த்தர் ரட்டித்தனையே ஆசீர்வதித்த காரணம் என்னன்னா, யோபு ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன், யோபு நம்பி இந்த தேவன் ஜீவனுள்ள தேவனுங்க. அதுக்கு தான் பக்தனாகிய யோபு இப்படியா சொல்கிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய நீங்க வல்லவர், நீங்க செய்ய நினைத்ததே தடைப்படாதிரும். என் கண்பார்களே, ஒருவேளை ஏசப்பா உங்க வாழ்க்கையில என்னென்ன செய்வேன் உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறாரோ, என்ன செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரோ அதை நிறைவேற்ற அவர் வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். ஒருவேளை மனுஷன் வாக்கு மாறலாம், மனுஷன் உங்களை ஏமாற்றலாம், ஆனா ஏசப்பா வாக்கு மாறாத தேவன். இந்த வருஷத்தின் ஆரம்பத்துல ஏசப்பா உங்களுக்கு அநேக வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கிறீங்களா, இந்த காரியம் வாழ்க்கையில நடக்கலையே, ஏசப்பா எனக்கு வாக்கு கொடுத்தார், ஆனாலும் என் வாழ்க்கையில இன்னும் பிரச்சனை, இன்னும் போராட்டம், இன்னும் கண்ணீர். சோர்ந்து போகாதீங்க, விசுவாசத்தை விட்டு விடாதீங்க. யோபு சொல்றதை போல சொல்லுங்க, தேவரீ நீ சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவன். உங்க வாழ்க்கையில ஏசப்பா உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறாரோ, என்னென்ன ஆசீர்வாதங்கள் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறாரோ, நிச்சயமாகவே அதை செய்து முடிக்க போகிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இருக்கிற இடத்துல விசுவாசத்தோடு ஏசப்பாவை நோக்கி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற தகப்பனே, இந்த நாளை நீங்க வாக்கு கொடுக்கிற ஏசப்பா, நீங்க சகலத்தையும் செய்கிற தேவன், நீங்க செய்ததை ஒருவனும் தடை பண்ண முடியாது. ஆமாண்டவரே, இந்த வேலையில் கூட யாரெல்லாம் உண்மை விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு எந்தெந்த காரியத்தில் எனக்கு அற்புதம் வேணும், எந்த காரியத்தில் எனக்கு அதிசயம் வேணும், ஏசப்பா இதில் எனக்கு நன்மை செய்ய மாட்டாரா, எனக்கு வாக்கு கொடுத்துருக்காரு, இந்த வாக்குத்தத்தத்தின்படி என்னை ஆசீர்வதிக்க மாட்டான்னு கலங்கி கொண்டு உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறாங்களப்பா, என் ஜனங்களுக்கு நீங்கள் அற்புதங்களை செய்வீராக. வாக்கு கொடுக்கிறவர் நீ வாக்கு மாறாத தேவன் அல்லவா, நீ சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவன் ஏசப்பா. நீங்கள் என்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறீங்களோ, என்ன ஆசீர்வாதங்களை நான் செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. என் ஜனங்களுடைய வாழ்க்கையிலப்பா உம்முடைய வாக்குத்தத்தின்படி ஒவ்வொரு வாழ்க்கையில அற்புதங்களை நீங்கள் செய்ததுக்காக நன்றி. வார்த்தை அனுப்பி அப்பா என் ஜனங்களை ஆசீர்வதித்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.